ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மெரிட் மிஷினில் எப்படி நூல் கோர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு நூல் எப்படி கோர்க்குறதுன்ட்டு வீடியோ போடுங்கன்ட்டு சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம எப்படி நூல் கோர்க்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நூல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சைடாக தான் நீங்கள் எடுக்கணும் நூலை. இந்த மாதிரி போட்டு இந்த பக்கமாக நீங்கள் நூலை எடுக்கக்கூடாது, இது வந்து ராங். இப்போது இந்த மாதிரி நூலை இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி நூலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது ஃபஸ்ட்டு இந்த ஹோலில் ஃபஸ்ட்டு இடத்துல இந்த ஃபஸ்ட்டு 3 டாட் மாதிரி இருக்கும், அந்த ஹோலை இது பண்ணிக்கோங்க. அப்புறம் கடைசியாக ஒரு டாட் மாதிரி இருக்கும், அந்த ஹோலில் நூலை விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போது டெம்சன், இதுக்கு நேம் வந்துட்டு டெம்சன், இதுக்குள்ளே வந்து நூல் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு சில்வருக்கும் அந்த பிளாக் கலரில் ஒன்று இருக்கும், அதுக்கும் இடையில மாட்டணும். மாட்டிட்டு இப்போ அதுலேருந்து ஆக்ஷன் ஸ்ப்ரிங்கில் நீங்கள் நூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது வந்து ஆக்ஷன் ஆகணும். அப்புறம் அந்த இடம் இருக்குல்ல, அதில் இப்படி இந்த மாதிரி நூலை இது பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இப்போ நூலை வந்துட்டு இந்த ஹோலில் மாட்டிக்கோங்க. மேலே ஒரு டாட் மாதிரி ஒரு ஓட்டை இருக்கும், அந்த ஹோலில் நீங்கள் நூலை விட்டு எடுத்துக்கோங்க வெளியில். எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி நூல் எடுங்க. உள்ளே விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ரைட் சைடு தான் இருந்து நூல் வந்துட்டு மாட்ட போகிறோம். லெஃப்ட் சைட்லேருந்து நூல் எடுக்க விடக்கூடாது, ரைட் சைட்லேருந்து நீங்கள் நூலை விடுங்க. இந்த மாதிரி ஊசியில் விட்டு நூலை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நூலை எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் பார்பினும் கேஸும் எப்படி மாட்டுறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பார்பின் எடுத்துக்கோங்க. இந்த சைடாக நீங்கள் பார்பினை மாட்டக்கூடாது, இந்த நூல் இந்த சைடாக இருக்கக்கூடாது. இந்த பக்கமாக நம்மளை பார்த்து அந்த நூல் நீட்டுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி அந்த ஓட்டையிலேருந்து எடுத்துக்கோங்க. இப்படி சுற்றணும், நீங்கள் எடுத்தோன்னே இப்படி சுற்றணும் இந்த பக்கமாக. இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி நூல் வந்துட்டு மேலே இருக்கணும், இருக்க மாதிரி நீங்கள் இப்போ மாட்டுங்க. இது மாட்டும் போது ஒரு சவுண்டு கேட்கும் டொக்குன்ட்டு.
இந்த மாதிரி நீங்கள் மாட்டுறதுக்கு முன்னாடி இதை இப்படி இழுத்து வச்சுட்டு அந்தால மாட்டுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சவுண்டு கேட்கும் நீங்கள் மாட்டும் போது. மாட்டிட்டோம். இப்போ வந்துட்டு நூலை நம்ம மாட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி நூலை நம்ம வெளியே எடுக்கணும். அந்த பக்கம் இப்படி இந்த மாதிரி சுற்றி நூலை இப்போ வெளியே எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நூல் வந்துட்டு மேலே வந்துருச்சு. மேலே வந்து இப்போ நூலை ஊசிக்கு பின்னாடி இப்படி கொண்டு போயிடணும். கொண்டு போயிட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இப்படி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்துகிட்டு இப்போ அந்த இதை இப்படி கீழே இறக்கிக்கோங்க. அந்த ஹோலை கீழே இறக்கிட்டு இப்போ ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக நூல் கோர்த்துட்டோம். இப்போ ஸ்டிச் பண்ணுறோம். கரெக்டாகவே ஸ்டிச் பண்ணுது. இதை பாருங்கள், தையல் எப்படி விழுந்திருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்னதாக விழுந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? நான் வந்துட்டு 1.5ல் வச்சுருக்கிறேன். இப்போ 3ல் வச்சு பார்க்குறேன் எப்படி அது ஸ்டிச் ஆகுதுன்ட்டு. பாருங்கள், அந்த ஸ்டிச்சுக்கும் இந்த ஸ்டிச்சுக்கும் கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது நல்லா நெருக்கமாக இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக விரிவாக பெருசாக தெரிஞ்ச மாதிரி தெரியும். இப்போ நான் 5ல் வைக்க எப்படி ஸ்டிச் ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது நல்லா நெருக்கமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் கேப் இருக்கும். எதுவும் இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.